Welcome to Ezhil Talks. இந்தியாவோட முதுகெலும்பே கிராமங்கள் தானே காந்திஜி சொல்லியிருப்பார். கிராமம்னா விவசாயம் மட்டும் இல்லையே, மூங்கில் கூட முறம் செய்கிறது, பட்டுப்பூச்சி காளான் வளர்க்குறது, மண்புழு உரம் தயாரிக்கிறது, பொம்மை செய்கிறதுன்னு நிறைய கிராமப்புற தொழில்கள் இருக்குது. முக்கியமான ஒன்று ஆடு மாடு கோழி வளர்க்குறது. இதெல்லாம் பெரும்பான்மையான மக்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்துது. அப்படி ஒரு முக்கியமான கிராமப்புற தொழில் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். தம்ப்நெயில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அட ஆமாங்க, செங்கல் தயாரிப்பும் அதோட வரலாறும் தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க போது இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்களேன். மக்கள் தொகை பெருக பெருக கட்டிடங்களோட தேவையும் அதிகமாயிட்டே இருக்குது. அப்படி கட்டிடங்கள் கட்ட ரொம்ப முக்கியமான பொருள்னா அது கல் தானே. அப்படி கற்களை சிமெண்ட்டு இல்லைன்னா சுண்ணாம்பு வச்சு இல்லைன்னா இன்டர்லாக்கிங் முறையில் அடுக்கி கட்டிடங்கள் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கற்களுக்கு ஒரு பழமையான வரலாறு இருக்குங்க. அதை முதல்ல தெரிஞ்சுப்போமா? முதன் முதலாக களிமண்ணில் செஞ்சு வெயிலில் காய வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தற்போதைய சிரியா நாட்டில் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு பிசி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி களிமண் கல் வச்சு கட்டியிருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக சுட்ட செங்கற்கல்லை ஈராக்கில் இருக்கிற மெசபடோமியாவில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பிசி வருடங்களுக்கு முன்னாடி பயன்படுத்தியதும் நமக்கு தெரிய வருது. இதே பீரியடில் இந்தியாவில் சிந்து சமவெளி நாகரிகத்தின் ஆரம்ப கட்டமான மொகஞ்சதாரோ ஹரப்பாவிலையும் சுட்ட செங்கற்கல்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் உலகமெங்கும் சுட்ட செங்கல் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. உலகத்தில் இருக்கிற ரொம்ப பழமையான செங்கல் கட்டடங்களை பார்ப்போமா? ஸ்ரீலங்காவில் இருக்கிற அனுராதபுரத்தில் உலகத்திலேயே ரொம்ப பெரிய புத்த விகாரம் செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. இதோட காலம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நூற்றாண்டு. நாலாம் நூற்றாண்டில் ரோமில் கான்ஸ்டன்டைன்கிற அரசர் ஒரு கிறிஸ்துவ பேராலயத்தை செங்கல் வச்சு கட்டியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். அப்புறம் பன்னெண்டாம் நூற்றாண்டில் ஈரானில் கட்டப்பட்ட ஷபானி டவர் செங்கல் வச்சு கட்டினது அவ்வளோ அழகாக கலைநயத்தோடு இருக்குங்க. இந்தியாவில் குதுப்மினார் செங்கல் கட்டுமானம்தான்.
பழையாறை சோமநாத சுவாமி கோவில் கோபுரம் கூட நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம்ல, அதுவும் செங்கல் கட்டுமானம்தான். இது மட்டும் இல்லாமல் சோழர்களோட அரண்மனையும் செங்கல் வச்சு கட்டினதுக்கான ஆதாரம் மாளிகை மேடு அகழ்வாராய்ச்சி மூலம் தெரிய வருது. பொற்பனைக்கோட்டை அகழ்வாராய்ச்சியிலையும் செங்கல் கட்டுமானம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் செங்கல் முக்கியமான பங்கு வகிக்குது. அது ஏன் பார்ப்போமா? செங்கலோட முக்கிய பண்பு கோடையினாலும் சரி குளிர்காலத்துலேயும் வெப்பநிலையை சமப்படுத்துது. ரெண்டாவது, சவுண்ட் ப்ரூஃபாக இருக்கும் செங்கல் கட்டுமானம். மூணாவது, கற்களோட அடர்த்தியினால் கட்டடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு ஐம்பது அறுபது வருஷம் வீடை இடிக்கும் போது பாருங்களேன், செங்கல் எந்த வித சேதாரமும் இல்லாமல் அப்படியே தான் இருக்கும். ஒரு மணி நேரத்தில் எட்டாயிரம் செங்கல் செய்கிற நவீன தொழில்நுட்பம் இப்போ வந்துடுச்சு. ஆனாலும் பழைய முறையில் கையால் அச்சில் செஞ்சு சூளையில் வச்சு சுட்டு எடுக்கிற முறை இன்னும் நிறைய கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரமாக இருக்குங்க. ஒரு செங்கல் சூளை எப்படி இருக்கும்னு போய் பார்ப்போமா? சூளை ஓனர்கிட்ட பார்க்க வரலாமான்னு கேட்டோம். வாங்கம்மா, ஆனால் ஏர்லி மார்னிங் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சா தான் அது செட் ஆகும்னு சொன்னார். அப்புறம் என்ன, ஆறு மணிக்கே கிளம்பியாச்சு. களிமண்ணும் தண்ணியும் தேவைங்கிறதுனால அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் சூளை போட்டிருக்காங்க. இளங்காலை சூரிய உதயத்தில் அந்த இடமே அவ்வளவு அமைதியாக ரம்யமாக இருந்துச்சுங்க. எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலையை தொடங்கிட்டாங்கன்னு பாருங்களேன். ஒரு இடத்துல களிமண்ணை கொண்டு வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. மோட்டார் பம்ப் மூலமாக தண்ணி ஊற்றி களிமண்ணை பதமாக ப்ராசஸ் பண்ணுறாங்க. அப்புறமா ஒரு தள்ளு வண்டியில் கல் செய்கிற இடத்துல கொட்டுறாங்க. அங்கே அச்சில் போட்டு வரிசையாக செங்கல்ல செவ்வக வடிவத்தில் எவ்வளோ அழகாக வச்சு அடுக்குறாங்க பாருங்களேன்.
சரியாக ரெண்டு மூணு நாள் இது வெயிலில் காயணும். அப்புறமா ஒரு பிரமிட் மாதிரியான அமைப்பில் அடுக்கி எடை இடையில நெருப்பு வைக்கிறாங்க. ரொம்ப சரியாக அடுக்கி சரியான தீ வச்சா மட்டும்தான் கரெக்டாக செங்கல் தயாராகும். தரமான செங்கல் தேவையான இடத்துல கொண்டு போய் அடுக்குறாங்க. களிமண்ணில் தண்ணி ஊற்றி அச்சில் போட்டு தீ வச்சா செங்கல் ரெடி அப்படின்னு நம்ம சிம்பிளாக நினச்சிப்போம். ஆனால் அதில் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்குங்க. மழை காலத்தில் செங்கல்லை தயாரிக்க முடியாது. வெயில் காலமாக இருந்தாலுமே கூட சூளையில் தீ வச்சப்புறம் மழை பெய்யக்கூடாது. அச்சில் களிமண்ணை போடும்பொழுது ஏர் பிளாக்ஸு ஆகாமல் இருக்கணும். அப்புறம் சரியான முறையில் வெந்து எடுக்கணும். இப்படிலாம் தயாரித்தாதான் தரமான செங்கல் கிடைக்கும். இல்லைன்னா வேஸ்டேஜஸ் நிறைய இருக்கும். கொஞ்சம் கவனமாக செஞ்சோன்னா குறைஞ்ச முதலீட்டில் ஒரு லாபகரமான தொழிலாக தான் செங்கல் தயாரிப்பு இருக்குது. இப்போல்லாம் நிறைய விதமான செங்கற்கல்கள் வர ஆரம்பிச்சிடுச்சு. உதாரணமாக நிலக்கரியால் இயங்கும் மின் உற்பத்தி நிலையங்கள்லேருந்து வர சாம்பல்லேருந்து ஃப்ளை ஆஷ் செங்கற்கல்கள் தயாரிக்கிறாங்க. அடுத்ததாக சிமெண்ட்டோட மணல் கலந்து கான்கிரீட் செங்கல் தயாரிக்கிறாங்க. இன்ஜினியரிங் bricks ன்னு ஒன்று இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நல்ல தரமான களிமண்ணில் செஞ்சு ஸ்ட்ராங்கான பாலம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக் அப்புறம் பேப்பர் வச்சு ரீசைக்கிள் பண்ணி எக்கோ செங்கல் தயாரிக்கிறாங்க. கட்டிடங்களோட தேவைக்கேற்ப இந்த மாதிரியான செங்கல் பயன்படுத்தப்படுது. பெரிய கம்பெனியில் லட்சக்கணக்காக சம்பாதிச்சவங்க திடீர்னு வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு ஆர்கானிக் ஃபார்ம் அக்ரிகல்ச்சர்னு ஆரம்பித்து சாதிச்சதையெல்லாம் நாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். கிராமப்புறங்களில் இது மாதிரி நிறைய வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடக்குங்க. செங்கற்கள் பழம் பூ மாதிரி கெட்டு போகிற பொருள் இல்லை. ஒரே நாளில் இதெல்லாம் விற்று தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயமும் இல்லை.
செங்கலுக்கான தேவையும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. விஞ்ஞானத்தோட அசுர வளர்ச்சியால் மனித உழைப்பின் தேவை குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. எதுக்கெடுத்தாலும் மிஷின் தான். இந்த மாதிரியான மேன்மேட் bricks எதிர்காலத்தில் இருக்குமான்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்களேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.